யாருன்னு தெரியலையே. ம், யாரு? ஸ்ரீராம், நீயா? சத்யா? ஸ்ரீராம் இல்லைன்னா சத்யா, ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர். இப்போ இது வந்து ஸ்ரீராம். முடியலடா சாமி கொய்யாலே. ம். ராம் போது வாப்பா. ஐயோ, எனக்கு யாருமே இல்லையா இடுப்பு முறிச்சு விட தங்கக்குட்டி. போதும் போதும் வாங்க, என்னால் முடியல. அம்மா, ஐயோ, அப்பா வலிக்குது வலிக்குது, பயங்கரமாக வலிக்குது. போ, ஒன்றுமே முடியல. கை காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது. அங்கிட்டு போட்டு இங்கே வந்துட்டியா? வா, நீ லவ் சுட்டுக்கிட்டே இரு, எனக்கு பிரச்சனையே இல்லை போ. காமிக்கவே மாட்டேங்குது, நீ இருக்கிற அட்ரஸே காமிக்க மாட்டேங்குது. ம், ஜீவிதா யாரோ ஒன்று வந்திருக்காங்க, அவங்க காணோம் அவங்களையும். அப்பா. ம் ம். மசாஜ் ஆயிலு வாங்கிட்டு வந்து மசாஜ் பண்ணலாம்னு பார்த்தா ஒன்றுமே காணோம். அம்மா, ஓ, பொறுக்க முடியலப்பா. அம்மா அம்மா. அம்மா.
சத்யா இல்லை ராம், ரெண்டு பேர்த்தில் யாரும் ஒருத்தர் தான். பண்ணிக்க வேண்டியது எது ஒன்று போ. அம்மா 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 அம்மா. லைக் போட்டிருக்காங்கப்பா. அம்மா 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 அம்மா. அப்போ ஐயோ பொறுக்க முடியலடா உடம்பு வலி. கொய்யால அம்மா உடம்பு வலி பொறுக்க முடியலடா சாமி. என்ன பண்ணிட்டு அம்மா. ஹாய் தங்கக்குட்டிகளா. ஓஹோ. ம். மா என்ன ஆச்சு? ஒன்றும் முடியலடா தங்கம், இடுப்பு வலிக்குதுப்பா, கை காலில் வலி, பாடி ஃபுல் பெயின் ஃபுல்லாக வந்துட்டுருக்கு. காலையிலேருந்து முடியல சாமி, ரொம்ப அதிகமாகிடுச்சுடா. அம்மா அம்மாடி ஐயப்பா முடியல தங்கம். அம்மா.
வாய்ஸ் இப்போ வரும் பாருடா. உடம்பு வலிடா, உடம்பு வலி பயங்கரமாக முடியல. ம் அம்மா, பயங்கரமான உடம்பு வலி, பொறுக்க முடியலப்பா. எங்கள் பேரண்ட் இருந்தான்னா முதிச்சு விடுவான். குட்டி பையன் ஊரில் இருக்கானே. தங்க குட்டிகளா. சரிடா தங்கம், அது அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வலிச்சுட்டு இப்போ ரொம்ப வலி ஆரம்பிச்சிருச்சுடா. வேறு ஒன்றும் இல்லை, பார்த்துக்கிறேன்டா, பரவாயில்ல. ஏதோ ஒன்று ஆகட்டும் விடுங்க, என்ன பண்ணுறதுக்காக. நம்ம எதுவும் பண்ண முடியாதுடா, நம்ம கையில் எதுவும் இல்லை. கடவுள் பார்த்து அம்மா ஏதோ ஒன்று நடக்கட்டு, என்ன ஆகிறது. புஜ்ஜுக்குட்டி புஜ்ஜுக்குட்டி வா சாமி, உடம்பு வச்சு விட்றா, இங்கிட்டு வா, அம்மா முச்சு விடு. ஆ முச்சு விடு. அச்சோ அச்சோ அச்சோ, படுத்துக்கோ. என் பூனைக்குட்டி முதிச்சு விடுதுங்க, முதிச்சு விடுது. போய் இடுப்பு மேலே நின்றுக்குச்சு, அதுக்கு ஒன்றும் தெரியல, என்னால் காமிக்க கூட முடியல. அதை படுத்துக்கடா புஜ்ஜுக்குட்டி, படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்க சாமி. ஆ என்ன ஒரு அறிவு. முதிச்சு விட்றா இடுப்பை, இடுப்பு முதிச்சு விட்டாங்கவா.
பங்காரு தள்ளி பங்காரு தள்ளி. இதுக்கிட்டே இடுப்பு முதிச்சுட்றான் அம்மாவுக்கு. இடுப்பு முதிச்சு விடுங்க பா, இது முதிச்சு விடு பா. இங்கே தக்குட்டி இங்கே பா. அது முதிச்சு விடுதுப்பா மேலேறி. அடையோ கொய்யால. ஹலோ அப்பா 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 அப்பா. ஓ ம் ம் ம். என்னது? ம். என்னது? இங்கே பாருங்க, மேலே ஏறி முதிச்சு விடுதா இல்லைன்னு பாருங்க. இந்தா இந்த வர அங்கே பாருங்க பாருங்க. அதுக்கு இருக்கிற ஒரு அறிவு பாருங்களேன். ஏன் சாமி வாய் ஒன்றுதான் இல்லை. இங்கே பாருங்க, அங்கிட்டு போய் முதிக்குதும் வருது. இடுப்பு மூச்சுட்றா புச்சுக்குட்டி, அம்மாவுக்கு வலிக்குது. இந்த மூச்சு விடு, இங்கே பா இங்கே பா, இந்தா மூச்சு விடு. இடுப்பு மூச்சு விட்றா, வலிக்குதுடா. இங்கே அம்மாவுக்கு இங்கே வலிக்குது, இங்கே பா மூச்சு விட்றா. சாப்பிட்டேன்டா தங்கம். சோளச்சோறு இருந்துச்சு, சொரக்காய் குழம்பு. நல்லா தான் போச்சு. இட்டு கை கால் வலிடா, காலையிலேருந்து பொறுக்க முடியல. காலையில் டெய்லி இப்படி தான் வலிச்சுக்கிட்டு இருக்குது. என்ன பண்ண முடியும்ப்பா, ஒன்றும் பண்ண முடியல. அந்த நேரம் வலி வந்த நேரம் அப்போ ம் புச்சுக்குட்டி வீடு ஓட கூட்டில் இன்றைக்கி அப்படியே கிடக்குது. அம்மா ஐயோ. பக்திமா சாப்பிட்டீங்களா? ஆ, அவர் வராரு, கொஞ்ச நேரம் ரெண்டு பேர் பேசுங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். ஸ்ரீராம் அம்மா வந்திருக்காங்க, பேசு. ம். ம். ம்.
ஸ்ரீராம் அம்மா ராஜலட்சுமி அம்மாட்ட பேசுப்போம் கொஞ்ச நேரம். நான் பேசுகிறேன்னா இல்லையே, நீங்கள் பேசுங்க. வழி இல்லை, ஒன்றுமே பண்ண முடியல, ரொம்ப முடியாமல் கிடக்குப்பா. ம். ம். ராஜலட்சுமி, பக்தி தம்பி வந்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்குற அப்படி பாருப்பா. ம். ம். அம்மா. ம். ம். ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். அம்மா. ம். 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 ஆ. ம். ம். அம்மா. தேவராஜ் வணக்கம் மேடம், சாப்பிட்டீங்களா மேடம்? என்ன உடம்பு சரியில்லைப்பா, எப்போ இப்படித்தாப்பா இருக்கு. இன்றைக்கி மட்டும் இல்லை, எப்போவுமே உடம்பு இப்படித்தான் இருக்கும். வா வா வா, அம்மாட்டு வா, அம்மாட்டு வா வா. உடம்பு வலி தங்கோ, பாடி ஃபுல் பெயின் இப்படித்தான் இருக்குது அதிகமாக. ம். எங்கள் பூனைக்குட்டி தான் பார்த்துக்கிறதுங்க. கொஞ்சமே. ம்.
நீ சாப்பிட்டியா இல்லையா இன்னைக்கு? ஆ? ம். உடம்பு வலி தாங்க முடியல, ஒன்றும் முடியலப்பா. என்ன கோயங்க கோயங்க? ஆ? நீ சாப்பிட்டியா? ஆ? சாப்பிட்டியாடா? புஜ்ஜிக்குட்டியே, சாப்பிட்டியா சாமி? உடம்பு வலி ஃபுல்லாக நரம்பு வலிங்க, பயங்கர நரம்பு வலி, பொறுக்கவே முடியல. அப்பா. ஆ. ம். அம்மா. ம். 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 ம்.